வணக்கம். மாணிக்க வாசக சுவாமிகள் அருளிச் செய்த மார்கழி இருபத்தி எட்டாம் நாளிற்கான திருப்பள்ளி எழுச்சி எட்டாவது பதிகத்தை பார்க்கலாம். இந்த பதிகத்தில் மணிவாசக பெருமான் சிவபெருமான் தன்னை எவ்வாறு ஆட்கொண்டு அருளினார் என்ற விதத்தையும் திறத்தையும் நமக்கு அழகுற காட்சிப்படுத்தி காட்டியிருக்கிறார். முதலில் பதிகம் என்ன என்பதை பார்த்துவிட்டு வரலாம். முந்தைய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை உறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்பது மாணிக்கவாசகர் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சியினுடைய எட்டாவது பாடல். எப்போதும் போல வரிக்கு வரியாக இந்த பாடலுடைய விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு அதிவிசேஷமான திருவாதிரை திருநாள். சிதம்பரத்திலே எழுந்தருள் செய்யக்கூடிய சிவபெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லும் அந்த அபிஷேகம் நடைபெறக்கூடிய அற்புதமான திருநாள். இன்றைக்கு இப்படிப்பட்ட இந்த அற்புதமான திருநாளில் நாம் இந்த திருப்பள்ளி எழுச்சியை சிந்திப்பது மேலும் சிறப்புடையதாகும். வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார். பல பாடல்களில் மாணிக்கவாசகர் இறைவனை யாரும் அறிந்து கொள்ள முடியாது, அவர் யாரும் அறிவதற்கு அரியவண்ணா பெருமானாக விளங்குகிறார் என்பதை நமக்கு உணர்த்தி காட்டி வருகிறார். இந்த பாடலிலும் அதையே சொல்லுகின்றார். அகிலம் முழுவதும் படைத்த நீயே முதலும் இறுதியும் நடுவுமாக இருந்து அருள்கின்றார். சிவபெருமான் எப்படி இருக்கிறார் என்றால் முதலாகவும் இருக்கிறார், நடுவாகவும் இருக்கிறார், முடிவாகவும் இருக்கிறார். ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டால், இப்போது உலகத்தை எடுத்துக்கொண்டமையானால் அந்த உலகத்தினுடைய முதலாகவும் அவர்தான் இருக்கிறார், நடுப்பகுதியாகவும் அவர்தான் இருக்கிறார், முடிவுமாகவும் அவர்தான் இருக்கிறார், அண்டம் முழுவதும் அவர்தான் நிலைத்திருக்கிறார் என்பதை இங்கே நமக்கு சுட்டி காட்டுகின்றார். அப்படிப்பட்ட தெய்வமாக விளங்கக்கூடிய சிவபெருமானை மூவரும் அறியவில்லை. மூவர் என்றால் யார்? பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய மூவருமே உன்னை அறிய மாட்டார்கள். மூவரும் அருகிலர் தேவரும் யாவரும் அறிய ஒண்ணா உன்னை நாங்கள் மட்டும் எப்படி அறிந்து கொள்ள முடியும் என்று கேட்கின்றார். இப்படி யாருக்கும் அறிய முடியாத பெருமானாக ஏன் அவரை உணர்ந்து கொள்ளத்தான் முடியும், அவர் உணர்ந்து கொள்ளக்கூடியவர். அப்படிப்பட்ட பெருமானாகிய உன்னை வழிபடுவதற்கு வந்திருக்கிறோம் என்று சொல்லுகின்றார். அடுத்த வரிகளில் பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. சிவபெருமான் எங்கெல்லாம் எழுந்தருள்வார் என்பதை இங்கே குறிப்பிட்டு காட்டுகின்றார். பந்தனை விரலி, பந்தனை விரலி என்றால் மெல்லிய விரல்களை கொண்ட உமையம்பிகையினுடைய துணைவனே என்று குறிப்பிடுகின்றார்.
நீயும் உன் துணையும் அடியார்கள் உய்யும் வண்ணம் சிவபெருமானும் அம்பிகையும் சேர்ந்து யாருடைய இல்லத்திற்கு எழுந்தருள்வார்கள் என்றால் பழங்குடில் தோறும். அவர் ஒன்னும் வசதியான வீட்டுக்கெல்லாம் போமாட்டாரு. யார் வீட்டுக்கு போவாருன்னு சொல்றாருன்னா பழங்குடில் தோறும், பழமையான ஒரு சின்ன ஓலை குடிசையா இருந்தா கூட உள்ளன்போடு அந்த பக்தர்கள் பக்தி செலுத்தினார்களே ஆனால் அவர்களுடைய வீட்டுக்கு அவர் மட்டும் போமாட்டாராமா, அம்பிகையையும் சேர்த்தே அழைத்து கொண்டு அந்த அடியார்கள் உய்யும் வண்ணமாக அவர்கள் இல்லத்திலே எழுந்து அருளி கருணை கொண்டு அவர்களை ஆசீர்வதிக்கக்கூடிய பெருமானே என்று சொல்லுகின்றார். இன்றைக்கு திருவாதிரை என்று ஏற்கனவே சொன்னேன். சேந்தனாருடைய குடிசைக்கு எழுந்தருளியவன் தானே அந்த பெருமான். அதனால் தானே அவனுக்கு களி அமுது படைக்கப்படுகிறது. திருவாதிரை களி, திருவாதிரை என்று ஒருவாயேனும் களி உண்ண வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த களியை ஏற்று கருணை புரிந்தவனாயிற்றே அந்த பெருமான். அதைத்தான் இங்கே மணிவாசகர் குறிப்பிட்டு சொல்லுகின்றார். அடுத்த வரிகளில் இப்போது தன்னை எவ்வாறு ஆட்கொண்டு அருளினார் என்பதை குறிப்பிடுகின்றார். செந்தமிழ் புரை திருமேனியும் காட்டி திருப்பெரும் துறை உரை கோயிலும் காட்டி. பக்தியால் உன்னை தொழுது அறிய விரும்பியவர்களுக்கு நீ அனலாக எழுந்து அருள் காட்டினாய். எப்படி காட்டினாராம்? செந்தழல் போன்று அவருடைய திருமேனியை அவர் வர்ணித்து சொல்லுகின்றார். செந்தழல் புரை, அப்படி அனலாக நீ காட்டினாய். அழுது அழுது உன்னை பற்றி கொள்ள துடித்த எனக்கு திருப்பெரும் துறை என்று சொல்லக்கூடிய அந்த மோட்ச வீட்டை காட்டினார். ஏனென்றால் திருப்பெருந்துறை கோயிலை கட்டியவர் மாணிக்கவாசகர் என்பது நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட அந்த கோயிலை இருக்கக்கூடிய இடத்தையும் கோயிலையும் நீ எனக்கு காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. மறையோனாக வந்து ஒரு குருவாக வந்து எனக்கு காட்சி அளித்து என்னை ஆட்கொண்டு அருளிய என் தெய்வமே, திகட்டுவதற்கு திகட்டாத ஆரமுதே, எங்களை காக்கும் பொருட்டு இங்கு பள்ளி எழுந்து அருள வேண்டும் இறைவனே என்று கேட்கின்றார் மணிவாசகர். முக்தி நெறிக்கு வரும் எல்லா ஆன்மாக்களும் சிவமாகும் என்பதை அறுதியிட்டு கூறிவிட்டார் மணிவாசகர். அதனால் சித்தமலம் எனும் குற்றமான எண்ணங்களை விட்டுவிட்டு சிவத்தின் பாதங்களை பற்றி கொண்டால் சிவத்தோடு நெருங்கி சிவமாக மாறலாம் என்பது நிச்சயம். மார்கழியின் இந்த அதிகாலையில் நம் தேவனாக இருக்கக்கூடிய சிவபெருமானை துதித்து அவனுக்கு பிரியமாவோம். எங்களை காக்கும் பொருட்டு இங்கு வந்து எழுந்தருள வேண்டும் ஈசனே என்கிறார் மணிவாசகர். இறைவன் எளிமையானவன். அவன் பங்களாவாசிகளுக்கோ மாடி வீட்டில் இருப்பவர்களுக்கோ வசதியானவர்களுக்கோ மட்டும் அருள் செய்பவன் அல்ல. ஓலை குடிசைகளை உடமையாக கொண்டவர்களுக்கும் அவர்களுடைய வீட்டிற்கும் பவனியாக வருபவன். அவனை வணங்க எதுவுமே வேண்டாம். நல்ல உள்ளம் இருந்தால் மட்டும் போதும். அன்பு கொண்டு அவனை அர்ச்சித்தால் மட்டும் போதும்.
அவன் அவர்களுக்கும் அருள் செய்வான் என்பதை இந்த பாடலின் உட்கருத்தாக சொல்ல வருகின்றார் மணிவாசகர். மாணிக்கவாசகர் சொல்வது போல் உள்ளம் முழுவதும் அன்பினை நிறைத்து அவனுடைய தாளை பணிந்து அவனை போற்றி பாடி பணிவோம். நம்முடைய இல்லங்களுக்கும் இந்த மார்கழியில் எம்பெருமான் எழுந்தருளி நமக்கு கருணை நிச்சயம் காட்டுவார் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாளைய திருப்பள்ளி எழுச்சி பாடலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.